திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோயில் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. சுமார் 1000 வருடங்கள் பழமையானது என்று சொல்லலாம். திருப்பணிகள் நடந்து வருவதால் அதனுடைய சிற்ப வேலைப்பாடுகள் இங்கிருந்து பார்க்க முடியவில்லை. புதன் திருத்தலம். சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயில், புதன்ஸ்தலம், திருவெண்காடு, சீர்காழி வட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோயில் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. சுமார் 1000 காலங்கள் பழமையான கோயில். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. மேலே சுதை சிற்பங்கள் இருக்கிறது. ஆனால் அவைகள் கண்ணுக்கு தெரியவில்லை. 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். மிகப்பெரிய கோயிலாக இந்த இடம் அமைந்துள்ளது.
அக்னி தீர்த்தம், திருக்குளம். இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்கிறது. மெய்கண்டார் உள்ளே இருக்கிறார். இதுதான் அந்த கோயிலோட திருக்குளம். கொடிமரம் முன்பே இருக்கிறது. பலிபீடம், அதன் பிறகு நந்தீஸ்வரர் முன்னாடி இருக்கிறார். கொடிமரம் பின்னடி, பலிபீடம் அதற்கு பின்னடி. இதுதான் அந்த திருக்குளம். மெய்கண்டார் உள்ளே இருக்கிறார். மெய்கண்டார் இவர்தான் மெய்கண்டார், ஸ்ரீ மெய்கண்டார். உள்ளே ஒரு பிள்ளையார் இருக்கிறார். இது ஒரு மண்டபம், அதில் பிள்ளையார். இது பலிபீடம், இது கொடிமரம், இது மிகப்பெரிய நந்தி. உள்ளே நந்தி இருக்கிறது. மிகப்பெரிய நந்தி. நல்ல வேலைப்பாடுகள்லாம் இருக்குது இந்த நந்திக்கு. இங்கே ஓவியங்கள் எல்லாம் தீட்டியுள்ளார்கள். இது ஒரு மண்டபம், பிற்காலத்தில் கட்டப்பட்ட மண்டபம். துவாரபாலகர்கள் 2 பேர் இருக்காங்க. இதோடு நிறுத்திட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் அனுமதி இல்லை. சரி, இதோட விட்டுடலாம். இது முன் மண்டபம். இங்கே வேலைப்பாடுகள், தூண்கள்லாம் வேலைப்பாடுகள் உள்ள தூண்கள் இருக்கிறது.
60 மூலவர் உள்ளே இருக்கிறார்கள். இது ஜன்னல், கல்லினாலே செய்யப்பட்ட ஒரு ஜன்னல். இங்கே யானை, ஆளி, யாழி போல ரெண்டு உருவங்களும் இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்கு. சோலையப்ப முதலியார், வீரபத்திரர், இவர்தான் வீரபத்திரர். இடும்பன், சுகாசனமூர்த்தி, சோலையப்ப முதலியார், மந்திரி, நாகேஸ்வரர். இவர் ஒரு லிங்கம். விநாயகர், யோக மாணிக்க வாசகர், அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், ஆவுடையார் பக்தர் பீடம். இது பீடம். விஸ்வநாதர், விசாலாட்சுமி, அங்கையர்க்கரசி. இதெல்லாம் இந்த தூண்களில் ஒன்றும் பெரிதாக வேலைப்பாடுகள் இல்லை. இதிலே ஒரு இருக்கிறார். இதிலே பஞ்சலிங்கம் இருக்கிறது. இது ஒரு லிங்கம். இதெல்லாம் பஞ்சலிங்கம். 5 லிங்கம் இருக்கிறது. இது மிகப்பெரிய லிங்கம். எல்லாவற்றிற்குமே ஆவுடையாரும் இருக்கிறது.
இது 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். இங்கே சுதை சிற்பங்கள் ஒவ்வொரு அடுக்கிலும் இருக்கிறது. இதுதான் 5 நிலை கொண்ட ராஜகோபுரம். சுவேதாரண்யேஸ்வரர். இதெல்லாம் சுதை சிற்பங்கள். அது அந்த வரலாற்றை குறிக்கும். இங்கே ஒன்றும் சிற்ப வேலைப்பாடுகள் இல்லை, வழிதான் இருக்கிறது. பிரகாரம் சுற்றுவதற்கு அனுமதி இல்லை. வேலைப்பாடுகள் நடந்து வருகிறது.
నువ్వు నాకు ఉన్నావు కదరా, పని మనిషివి, నువ్వు నా పని మనిషి.
இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, பார்க்கலாம்.
6 8 7 3 4 6 8 6.
இங்கே ஒரு மண்டபம் இருக்கிறது. இதன் உள்ளே ஒரு சந்நிதி இருக்கிறது. மூவலூரில் இப்படித்தான் ஒரு இடம் இருக்கிறது. இது ஒரு மண்டபம்தான். இதில் அதுவாக வேலைப்பாடுகள் இதில் இல்லை. ஒரே கல்லால் ஆனதுதான் இதெல்லாம். இதில் கல்வெட்டுக்கள் இருக்கிறது, தெரியவில்லை.
இது சந்திர தீர்த்தம். இது கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குளம், திருக்குளம். மிக பெரிய கோயில். இது பலிபீடம். இந்த தூண்கள் எல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். பிரம்ம வித்யாம்பாள் சன்னதி உள்ளே. வேலைப்பாடுகள் அதிகமாக இல்லை. ஆனால் இதெல்லாம் ஒரே கல்லினால் ஆனது தான். எல்லாம் ஒரே கல்லினால் ஆனது. உள்ளே பைரவர் சன்னதி. இதெல்லாம் நல்ல கேப் இருக்கு. இங்கே ஒரு சிற்பம் இருக்கிறது. காமதேனு போல ஒரு சிற்பம், பெண் சிற்பம் இருக்குது. உள்ள வேற யாரும் இல்லை. இது பெரிய மண்டபம், மிகப்பெரிய மண்டபம். இது ஒரு மண்டபம். ஒரு 20 அடி உயரமுள்ள தூண்கள். வேலைப்பாடுகள் எதுவும் இல்லை. உற்சவர் அகோரமூர்த்தி உள்ளே இருக்கிறார். எல்லாம் துணி காய போட்டு இருக்கிறார்கள். இந்த வேலைப்பாடுகள் எதுவும் இல்லை. வெறும் மண்டபம், தூண்கள் தான் இருக்கிறது. இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான்.
ஆனால் மிகப்பெரிய கோயில். நான் எதிர்பார்த்த அளவிற்கு இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் மிக மிக குறைவு. உள்ளே 2 சந்நிதி இருக்கிறது. காசி தொண்டி விநாயகர், உள்ளே ஒரு லிங்கம் இருக்கிறது. இதில் பைரவர் இருக்கிறார். இவர்தான் பைரவர், அருள்மிகு பைரவர். நான் வந்ததற்கான இது, நானும் வந்தேன் என்பதற்கு நவக்கிரக சன்னதி இருக்கிறது இங்கே. நவக்கிரக சந்நிதி, இது எல்லாம் நவக்கிரக சன்னதி தான். லக்ஷ்மி, சீவ, சூரியன், சந்திரன், சனீஸ்வரன், அங்காரகன், தட்சிணாமூர்த்தி, ராகு, சுக்கிரன், குரு, புதன் என்று வரிசையாக எல்லாரும் வைத்துள்ளார்கள். வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு வருது இங்கே. வந்த வேலை முடிந்து விட்டது. இதில் தெரியும். துவாரபாலகர்கள். மிகப்பெரிய கதவு, மரத்தினாலான கதவு தான். இங்கே கொஞ்சம் கல்வெட்டுக்கள் இருக்கிறது. இவற்றில் சில கல்வெட்டுக்கள் எழுதியிருக்கிறார்கள். அது எனக்கு படிக்க தெரியவில்லை.
எதையோ எழுதியிருக்கிறார்கள், கல்வெட்டுக்கள். மிகப்பெரிய கோயில் வளாகம். வேலைப்பாடுகள் நடந்து வருகிறது. சுற்றி வருவதற்கு வழியெல்லாம் இருக்கிறது. அங்கே ஒரு மண்டபம் உள்ளே இருக்கிறது. மரம் இருக்கிறது. அங்கே ஏதோ ஒரு மண்டபம் இருக்கிறது. ஸோ போய்விடலாம்.